News 7 Tamil 12ஆம் ஆண்டு விழாவினை கொண்டாடுகிற இந்த வேளையில் தமிழக மக்களின் பேரையும் புகழையும் தமிழ் வளர்த்த அறிஞர் மக்களின் புகழையும் இன்றைக்கு தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, இந்தியாவின் முதன்மையாக இருக்கிறது என்ற பெருமையையும் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கு எடுத்துச் செல்லுகிற News 7 Tamil வாழ்க வளர்க.
உண்மையை மட்டுமே உலகிற்கு உரக்க சொல்ற சேனல் நம்ம News 7 Tamil Channel. இன்று 11 வருடம் முடிந்து 12வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்த நியூஸ் 7 தமிழுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட ஸ்டைல்ல சொல்லணும்னா, தண்ணியில இருக்கும் மீன், நான் நியூஸ் 7 தமிழோட ஃபேனு.
பொறுப்பும் பொது நலனும் என்ற கோட்பாட்டை மையமாக கொண்டு இன்று 12வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் News 7 Tamil தொலைக்காட்சி சேனலுக்கு மனேட்ரா முத்தையம்மாள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ராசிபுரம் எங்களுடைய நிறுவனம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
11 ஆண்டுகள் நிறைவு பெற்று 12ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் நியூஸ் 7 தொலைக்காட்சிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராசிபுரம் நகர கழகத்தின் சார்பாகவும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துக்களை வழங்குகின்றேன்.
11 ஆண்டுகள் முடிவுற்று 12ஆம் ஆண்டு வெற்றி நடை போடுகிறது. இந்த பத்திரிகை என்பது மக்களுக்கு ஒரு தூணாக விளங்க வேண்டும், மக்களுக்கு நல்ல செய்திகளை சேர்க்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நன்றி விடைபெறுகிறேன்.
11 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு முதன்மை சேனலாக இன்றைக்கு தமிழகத்தில் வலம் வருகிற செய்தி நிறுவனம் நம்முடைய News 7 சேனல் 12வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஒரு செய்தி நிறுவனம் ஒரு மாமாங்கம் 12 ஆண்டு காலம் கடந்து வந்திருக்கிறது என்றால் அதில் உழைக்கின்ற அத்தனை பேருடைய திறமையும் அர்ப்பணிப்பும் அவர்கள் சார்ந்திருக்கிற அந்த நிறுவனத்தின் மீது அவர்கள் கொண்டிருக்கிற பற்றும் அவருடைய உழைப்பை முழுமையாக தருகிற அந்த நிலைதான். மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய நிருபர்கள், அதை போல் தலைமை செய்தி சேனலில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே மிகுந்த ஒற்றுமையோடு மிக சிறப்பாக பணியாற்றுகிற சேனலாக நான் பார்க்கிறேன். இந்த செய்தி சேனலை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவன்.